தமிழ்நாட்டில் சூரியனே உதிக்காத கிராமம் என சமீபத்தில் சோசியல் மீடியாக்களில் செய்திகள் உலா வந்தது. இது சம்பந்தமாக விரிவான அலசலுடன் ஆராய்ந்த போது தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டம் குந்தா வட்டத்தில் அமைந்த கிண்ணக்கொரை கிராமம் ஊட்டிக்கு தென்கிழக்கே 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்பகுதி தேயிலை தோட்டங்கள் அதிகம் நிறைந்த பகுதியாகும். மஞ்சூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நீலகிரி மாவட்டத்தை சுற்றி பார்க்க வரும் பலருக்கும் இந்த கிராமம் மிகவும் பிடிக்கும். நீலகிரி மாவட்டத்தின் கடைசி கிராமம் என்று சொல்லப்படும் இந்த கிண்ணக்கோரை தமிழ்நாட்டின் கடைசி எல்லையாகவும் பார்க்கப்படுகிறது. குந்தா அருகே உள்ள மிக அழகிய மலை கிராமமான கிண்ணக்கொரை செல்லும் சாலை மிகவும் அற்புதமாக இருக்கும். வழிநெடுகிலும் தேயிலை தோட்டங்கள், காடுகள், பனிமூட்டம் நிறைந்த மலைகள் என மிகவும் ரம்யமாக இருக்கும். பொதுவாக இந்த கிராமத்திற்கு செல்ல இரண்டு வழிகள் உள்ளன. முத்துரை பாலடா, லவ்டேல் அதிகரட்டி என இரு பாதைகள் வழியாகவும் இந்த கிராமத்திற்கு போக முடியும் என்கிறார்கள் சுற்றுலா பயணிகள். காரில் செல்வதை விட இருசக்கர வாகனத்தில் இந்த பாதையில் செல்பவர்கள் அதிகம் என்று சுற்றுலா பயணிகள் கூறுகிறார்கள்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
நீலகிரி மலையின் அழகிய வளைவுகள், சுத்தமான காற்று, மனதிற்கு பிடித்த ரம்யமான பசுமையான காட்சிகள், மிக அடர்ந்த வனப்பகுதி, காற்றில் கலந்து வீசும் மண்வாசம், அவ்வப்போது வந்து உடைகளை சிலிர்க்க வைக்கும் மேகக்கூட்டங்கள் மற்றும் பனிமூட்டங்கள், மலை உச்சியிலிருந்து இன்னொரு மலை உச்சியை ரசிக்க வைக்கும் காட்சி முனைகள் எல்லாமே உங்களுக்கு பேரானந்தத்தை தரும். ஆனால் அதிகப்படியான வளைவுகள் மற்றும் கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட இடம் என்பதால் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். அதேபோல் வனவிலங்கு ஆபத்துகளும் இருப்பதால் உள்ளூர் நிலவரம் அறிந்துதான் செல்ல வேண்டும். இங்கு செல்ல அரசு பேருந்தும் உள்ளது. தினசரி 4 முறை இயக்கப்படும் அரசு பேருந்திலும் செல்லலாம். இந்த நிலையில் கிண்ணக்கொரை கிராமத்தை சிலர் தமிழ்நாட்டில் சூரியனே உதிக்காத கிராமம் என்று வதந்தி பரப்புகிறார்கள். சூரியன் உதிக்காத கிராமம் என்று எதுவுமே இல்லை. சூரிய உதயமே தெரியாத பகுதி என்று தமிழகத்தில் எங்குமே கிடையாது. கிண்ணக்கொரை கிராமத்தை பொறுத்தவரை அதிகப்படியான மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது வந்து செல்லும். மேலும் அடர்ந்த வனப்பகுதியாகும். இதனால் சூரிய ஒளி சில நேரங்களில் பெரிய அளவில் இருக்காது. ஆனால் எப்போதுமே சூரிய ஒளி இருக்காது என்பது போல் பரவுவது வதந்தியாகும். கிண்ணக்கொரை கிராமம் போல் பல அற்புதமான மலை கிராமங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ளன. ஆனால் வனவிலங்குகள் நடமாட்டம் அங்கு அதிகமாக இருக்கும். இயற்கையை ரசிக்கிறேன் என்று கூறி மக்களுக்கு தெரியாத அடர்ந்த வனப்பகுதிகளில் சென்று புகைப்படம், வீடியோ எடுத்து போட்டு வனவிலங்குகளையும் உள்ளூர் மக்களையும் அசௌகரியத்திற்கு ஆளாக்காமல் இருப்பதே சுற்றுலா பயணிகளுக்கு நல்லது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.